வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மறுபடியும் ஒரு வீடியோ போடுறேன். உண்மையிலேயே சொல்கிறேன், நாங்கள் டெய்லி கிரிவல பாதையில் Girivalam வரும், tiruvannamalai யில் Girivalam வரும் அன்பர்களுக்கு, கிரிவல பாதையிலேயே உள்ள சாதுகளுக்கு தினந்தோறும் ஆயிரம் பேருக்கு அன்னதானம், ஆயிரம் பேருக்கு மூட்டு வலி சூப்பு, ஆயிரம் பேருக்கு மூட்டு வலி தைலம், குடிக்க மினரல் வாட்டர் தானமாக தந்துட்டுருக்கோம் பத்து வருஷமாக. இதை திரு அருணை சுந்தர் அவர்கள், சகலகலா டிவி நடத்துகிறவர், வந்து பார்த்தாரு. அவர் சூப் சாப்பிட்டாரு. உண்மையிலே சொல்கிறேன், எந்த விதமான கட்டணமும் வாங்காமல் அவருக்கு பிடிச்சி போய் பிச்சை எடுத்து செய்கிறீங்கன்றது ரொம்ப பெரிய விஷயம். அதுவும் பத்து வருஷமா செய்கிறீங்கன்றதால நான் மனதார உங்களுக்கு நன்றி தெரிவிச்சிருக்கேன். சொன்னது மட்டும் இல்லாமல் உடனடியாக வீடியோ எடுத்து அவர் எல்லாரும் கிரிவல பாதையில் உள்ள எல்லாரையும் கேட்டார், யா எல்லாம் சூப்பு தராங்களே எப்படி இருக்குது, ஆயில் தராங்களே எப்படி இருக்குது அப்படின்னு. அவரும் சாப்பிட்டு பார்த்தாரு, அவரும் ஆயிலை தேய்ச்சி பண்ணார். உண்மையிலே சொல்ற நல்ல மனுஷன் அவர். அவர் மட்டும் இல்லை, அவருடைய சப்ஸ்கிரைபர்களும் நல்ல மனுஷங்க. தண்ணி கேன் போடுறதுக்கு பணம் கேட்டிருந்தேன், அனைவருமே போட்டாங்க, யாரும் போடலன்னு சொல்ல, அனைவருமே போட்டாங்க. தயவு செய்து உங்க அனைவருக்கும் நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் இந்த காணொலியை பார்த்து இந்த நன்றியை இதன் மூலயமா நான் தெரிவிச்சுக்கிறேன். உங்க அனைவருக்கும் சகலகலா டிவி உரிமையாளர் அருணை சுந்தர் அவர்களுக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் அவருடைய சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்ரீ அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை, காந்தி நகர், tiruvannamalai, கோசாலை, tiruvannamalai. நன்றி, வாழ்க வளமுடன்.